இன்றைக்கு ஆடிப்பிறப்பு நன்னாள். இந்த ஆடிப்பிறப்பு நன்னாள் நிகழ்வை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். நாளை ஆடி பிறக்க இருக்கிறது. இந்த ஆடி நாளிலே அதிபர் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னார். மகிழ்ச்சியாக நாங்கள் ஆடி பிறக்கிற போது ஆடியை வரவேற்போம். ஆனால் ஒருவனை வரவேற்றுவிட்டு வீட்டுக்குள்ளே அழைக்கிற போது வரவேற்றுவிட்டு பிறகு அந்த விருந்தாளியை நாங்கள் கவனிக்காமல் ஒதுக்கி வைக்கின்ற ஒரு விருந்தாளி என்றால் அது ஆடியாகத்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். கூழ் கொழுக்கட்டை என்று இனிப்பாக தொடங்குகிற ஆடி மாதம் இனிப்பான காரியங்களை செய்வதற்கு தகுதியற்ற ஒரு மாதமாக தமிழர்களினாலே பார்க்கப்படுகிறது. நான் இந்த அரங்கத்திலே இருப்பவர்களிலே பலர் திருமணமானவர்கள், சைவர்களாக இருந்தால் உங்களுடைய திருமணங்கள் ஆடியிலே நிகழ்ந்திருந்தால் தயவு செய்து எனக்கு சொன்னீர்களாக இருந்தால் நான் வித்தியாசமான ஒரு பார்வையிலே நான் இந்த ஆடியை பார்ப்பேன். ஏனென்றால் யாரும் ஆடியிலே திருமணம் செய்வது கிடையாது, புதிய விடயங்களை தொடங்குவது கிடையாது, புதிய ஒரு வீட்டை கட்டி புது புதுமனை புகு விழா செய்வது கிடையாது. இப்ப ஏன் இந்த நல்ல காரியங்களை ஆடியிலே செய்யக்கூடாது என்றால் அதற்கு ஒரு காரணம் வைத்திருக்கிறார்கள். ஆடியிலே நல்ல விடயங்களை செய்தால் பின்னாளிலே அவை கசப்பாக மாறும், நமக்கு எந்த பயனும் தராது, பஞ்சம் பெறும் என்று எங்களுடைய ஊரிலே சொல்லுவார். நான் இதற்கான காரணத்தை ஆராய்வு செய்கிற போதுதான் இந்த ஆடி மாதத்தை தமிழர்கள் எப்படி ஒரு மிகச் சிறப்பான ஒரு மாதமாக வைத்திருந்தார்கள், அது காலப்போக்கிலே எப்படி மருவி போனது என்கின்ற விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. ஆடி மாதம் உழவுக்கு மிக உன்னதமான ஒரு மாதம். அதில் படம் காட்சிப்படுத்துகிற போது ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற விடயத்தை முன்வைத்தார்கள். உழவுக்கு சிறந்த மாதமாக ஒரு காலத்திலே, இன்றைக்கு இருக்கிற ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கிற போது இந்த ஆடியிலே ஒரு மழை பெய்தால் அந்த ஈரத்தை வைத்துக்கொண்டு எல்லோரும் உழவு செய்ய வேண்டும். அப்படி உழவு செய்வது என்பது இன்றைக்கு இருக்கிற டிராக்டரை பயன்படுத்தியோ அல்லது லேண்ட் மாஸ்டரை பயன்படுத்தியோ உழுகிற காலம் இல்லை. ஒரு வயல் இருந்தால் அந்த வயலுக்கு தலைமையாக ஒரு விவசாயி இருந்தால், அதற்கு பக்கத்திலே ஒரு வயல், அதற்கு பொறுப்பாக ஒரு விவசாயி இருந்தால் அந்த எல்லோரும் கூடி ஒரு வயலை உழுவார்கள். அந்த வயல் உழுது முடித்ததற்கு பிறகு அடுத்த வயலிலே போய் உழுவார்கள். அப்படி ஆடி மாதத்திலே உழுது பண்ப பண்படுத்தப்பட்ட நிலத்திலே விதையிட்டால் தான் தை மாதத்திலே அறுவடையை பெற முடியும். ஒரு வயலை உழ வேண்டுமாக இருந்தாலும் ஊர் கூடித்தான் உழ வேண்டும். அதே நேரத்திலே அந்த காலத்திலே ஒரு நல்ல காரியத்தை நடத்த வேண்டுமாக இருந்தால், ஒரு திருமணத்தை நடத்த வேண்டுமாக இருந்தால், அல்லது ஒரு வீட்டை கட்டி புதுமனை புகுவிழா செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அதையும் ஊர் கூடி உறவுகள் கூடித்தான் செய்ய வேண்டும். நான் யோசித்து பார்த்தேன், ஆடி மாதத்திலே எல்லோரும் அந்த காலத்திலே விவசாயத்தை நம்பித்தான் இருந்தார்கள். ஆடி மாதத்திலே ஒரு நல்ல காரியத்தை செய்கிற போது ஊரும் உறவுகளும் ஒரு இடத்திலே கூடி அந்த நல்ல காரியத்தை செய்ய போய்விட்டால் வயலை உழுவதற்கு ஆள் இருக்க மாட்டார். வயல் பண்படுத்தப்படாமல் தரிசாக மாறிவிடும். அல்லது காலம் தாழ்த்தி நாங்கள் வயலை உழுகிற போது, பயிரிடுகிற போது அது முளைக்காமல் போய்விடும், அறுவடை கிடைக்காமல் போய்விடும். எனவேதான் நல்ல காரியங்களை கொஞ்சம் ஒத்தி போட்டு நிலத்தை பண்படுத்துகிற விடயங்களுக்கூடாக நல்ல வளமான எதிர்காலத்தை தமிழர்கள் அந்த காலத்திலே தேடினார்கள். அதன் காரணத்தினாலே தான் ஆடியிலே நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்று இல்லை, செய்யலாம், ஆனால் அதை தவிர்த்தால் பிற்காலத்திலே பஞ்சம் பெறாது என்று அறிந்து வைத்திருந்தார்கள். அதனாலே தான் ஆடியிலே இப்படி ஒரு ஆடி மாதத்தை ஒதுக்கி வைக்கிற ஒரு நடைமுறை இன்றைக்கு வந்ததோ என்று நான் நினைக்கின்றேன். அதை காட்டிலும் ஆடி மாதத்தினுடைய இந்த பிறப்பை முழுவதுமாக தமிழர்கள் கடவுளுக்கு கொடுத்த ஒரு மாதமாக, தெய்வத்துக்கு கொடுத்த ஒரு மாதமாக இந்த மாதத்தை பார்த்தார். அதற்கு மிகப்பெரிய ஒரு உளவியல் காரணம் இருக்கிறது. எப்படி ஒரு நாளை நாங்கள் இரண்டாக பிரிக்கலாமோ அதே போல ஒரு ஆண்டை இரண்டாக பிரிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முதல்வர் பேசுகிற போது கூட அந்த சந்தி காலங்களை பற்றி சொன்னார். இது ஒரு ஆண்டினுடைய சந்திக்காலம் என்று சொன்னார். இப்போ ஒரு நாளை நாங்கள் பகல் பொழுதாக இரவு பொழுதாக இரண்டாக பிரிக்கலாம். இந்த கோயில்களிலே பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு இரண்டு சந்திக்கால பூசைகள் நடக்கும். ஒன்று காலை சந்தி, அடுத்தது மாலை சந்தி பூசை நடக்கும். நீங்கள் ஒன்றை நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய உளவியல் என்று. நீங்கள் காலை வேளையிலே எழுந்து ஆறு மணிக்கு எழும்பி மரணத்தை பற்றி நினைத்து பாருங்கள். மரணத்திற்கு பிறகு நான் எங்கே போக போகிறேன் என்று நீங்கள் காலை வேளையிலே நினைத்து பாருங்கள். அப்படி யாராவது நினைத்து பார்த்தால் நீங்கள் அதை நினைத்து பாருங்கள், பயம் பெறாது, பெரிதாக பயம் பெறாது. அது ஒரு விடயம், அவ்வளவுதான். இதுவே நீங்கள் நித்திரைக்கு செல்கிற போது அல்லது மாலை மங்கிய நேரத்திலே மரணத்தை பற்றி நினைத்து பாருங்கள். இறந்த பிறகு நான் எங்கே போகப் போகிறேன் என்று நினைத்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பயம் எந்த ஒரு வீரனாக இருந்தாலும் அவனுடைய மனதிலே முளைவிடும். என்ன காரணம் என்றால், காலை பொழுது என்பது இருள் மங்கி ஒளி பெருகுகிற காலம். மாலை பொழுது என்பது ஒளி மங்கி இருள் பெருகுகிற காலம். இந்த இருள் பெருகுகிற காலத்திலே நாங்கள் எதிர்மறையான விடயங்களை சிந்திக்க தொடங்குகிற போது அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எங்களுக்குள்ளே ஏற்படுத்திவிடும். அதே போலதான் ஆண்டை இரண்டாக பிரித்து சூரியனுடைய தென்முக பயணத்தை தொடங்குகிற இந்த காலமாக இருக்கிற இந்த தட்சணாயன கால ஆரம்பத்திலே தீய விடயங்கள் எங்களுக்குள்ளே இலகுவாக உள்வரும் என்று முன்னவர்கள் நம்பினார்கள். அதை அனுபவ ரீதியாக கண்டார்கள். அதனாலே தான் இந்த தட்சிணாயன காலத்துக்குள்ளே நுழைகிற ஒரு காலப்பகுதியிலே அதை முழுவதுமாக கடவுளுக்கு கொடுத்து திருவிழாக்களோடு இறை சிந்தனையோடு இந்த காலத்தை நாங்கள் வரவேற்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய உளவியல் கருத்தை கொண்டு ஆடியை தமிழர்கள் வரவேற்றார்கள். இன்றைக்கு இந்த ஆடிப்பிறப்பிலே தமிழர்கள் ஆக நாங்கள் இருக்கிற போது சில பெருமைப்படத்தக்க விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். சூரியனுடைய தென்முக பெயர்ச்சி என்று நான் சொல்லுகிறேன், அதை சாதாரணமாக சொல்லுகிறேன், நீங்கள் அதை சாதாரணமாக கேட்கிறீர்கள். ஆனால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக, அதற்கு முற்பட்ட இன்றைக்கு ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையானது எங்களுடைய வரலாறு என்று கல்வெட்டுக்கள் அகழ்வு ஆராய்ச்சிகளினூடாக அதை நிறுவுகிறார்கள். அந்த காலத்திலே எல்லாம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டு எப்படி சூரியனுடைய தென்முக நகர்வை இவர்கள் கணித்தார்கள், எப்படி வடமுக நகர்வை தமிழர்கள் கணித்தார்கள் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எங்களிடத்திலே இருக்கிறது. இன்றைக்கு தொலைக்காட்டிகள் இருக்கிறது, விண்ணுக்கு நாங்கள் விண்கலங்களை ஏவி செய்மதிகளினூடாக ஆராய்ச்சி செய்கிறோம். அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. திண்ணையிலே இருந்து கொண்டு பஞ்சாங்கத்தை பார்த்தபடி எங்களுடைய பெரியவர்கள் இது இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும் என்று மிக இலகுவாக சொன்னார்கள். தமிழர்களாக நாங்கள் பெருமைப்படுகிற விடயம் இந்த வானியல் அறிவு. ஒன்றை நினைத்து பாருங்கள், ஏறத்தாழ பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதி வரையும் இந்த உலகம் புவிமைய கொள்கை என்கின்ற ஒரு கொள்கையைத்தான் நம்பிக்கொண்டிருந்தது. தலமி என்கின்ற ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர் அவர் கண்டு சொன்னார், அவர் அறிந்ததை சொன்னார், பூமியை மையமாக வைத்துத்தான் ஏனைய கிரகங்கள், சூரியன் சந்திரன் உட்பட ஏனைய கிரகங்கள் சுற்றி வருகிறது என்கின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்தார். அதற்கு பிறகு நிக்கலஸ் கொப்பனிக்கஸ் என்கின்ற ஒரு விஞ்ஞானி தோன்றி, இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, சூரிய மைய கொள்கைதான் என்கின்ற ஒரு கொள்கையை எங்களுக்குள்ளே அறிமுகப்படுத்திய போதுதான் உலகம் அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்த நிக்கலஸ் கொப்பனிக்கஸ், அதற்கு பிறகு தொலைக்காட்டியை சீரமைத்த கலிலியோ கலிலி போன்ற வானியல் அறிஞர்கள், மேலத்தைய வானியல் அறிஞர்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பதாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளிலே அமைக்கப்பட்ட சைவத்தமிழ் ஆலயங்களிலே இருக்கின்ற இந்த நவக்கிரக கூடுகளை நீங்கள் சென்று பார்த்தால் தெரியும், அங்கே கிரகங்களை அடுக்கி வைத்திருப்பார்கள், அதற்குள்ளே நடுவிலே சூரியனை வைத்திருப்பார். எல்லா ஆலயங்களுக்குள்ளே போய் பார்த்தாலும் அதைத்தான் நீங்கள் பார்க்க முடியும். நடுவிலே சூரியனை வைத்துத்தான் ஏனைய கிரகங்களை சுற்றி அவர்கள் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள் என்றால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தமிழர்கள் சூரிய மைய கொள்கையை அறிந்திருந்தார்கள். பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அது கண்டுபிடிக்கப்பட்டது என்றால், பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூற்றாண்டுகளிலே சாதாரணமாக தமிழர்கள் இதை பேசினார்கள்.
நீங்கள் திருக்குறளை எடுத்து பார்த்தால், எங்களுடைய பதிற்று பத்து போன்ற சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தால், நெடுநல்வாடை போன்ற சங்க இலக்கியங்களிலே இது அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து நான் சொல்ல வேண்டுமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் போகும். ஆனால் நான் பொதுவாக சொல்லுகிறேன், எங்களுடைய சங்க இலக்கியங்களிலே இவை பேசப்பட்டிருக்கிறது என்றால் தமிழர்களுடைய வானியல் அறிவு எவ்வளவு தூரம் விஞ்சி இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் அதனூடாக பார்த்து கொள்கிறோம். தமிழர்களுடைய வானியல் அறிவினுடைய உச்சமாக நான் கருதுகிற விடயம் சூரிய மைய கொள்கையை த அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதை இலகுவாக எங்களுடைய வாழ்க்கையோடு பயணிக்க செய்தார்கள் என்பதை தாண்டி தமிழர்கள் வானை நோக்கி புறப்படுவதற்கு தயாராக இருந்தார்கள். அல்லது சில வேளை வானிலே பயணப்பட்டவர்களாக கூட தமிழர்கள் அந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள். கம்பராமாயணத்திலே சீதையை ராவணன் கடத்தி செல்லுகிற காட்சி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். புஷ்பக விமானத்திலே வந்து ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போனான் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒரு விமானம் நிலத்திலே இருந்து புறப்படுகிற போது அது விமானமாக இருந்தால் அது இருந்த இடத்திலே இருந்து அப்படியே எழுந்து செல்லாது. புவியீர்ப்பு விசைக்கு இயைவாக செல்ல வேண்டுமாக இருந்தால் அது ஒரு ஓடு தளத்திலே சிறிது தூரம் பயணிக்க வேண்டும். பயணித்துத்தான் அந்த விமானம் மேலெழ வேண்டும் என்பதை கம்பர் மிக தெளிவாக தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். புஷ்பக விமானம் சென்றதற்கான சுவடுகள் இருந்ததாகவும் அதற்கு பிறகு அந்த விமானம் எழுந்து பறந்து சென்றதாகவும் கம்பர் சொல்லுகிறார் என்றால் தமிழர்கள் எப்படி அந்த வானியல் அறிவை அறிந்திருந்தார்கள்? கம்பர் வாழ்ந்தது எந்த காலம்? விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது எந்த காலம்? தமிழர்களுடைய வானியல் அறிவு, வானை நோக்கி அவர்கள் போகிற அறிவு எவ்வளவு தூரம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த ஆடிப்பிறப்பை மையப்படுத்தி பேசுகிற போது இவர் ஆடிப்பிறப்பிலே கூழ் கொழுக்கட்டை எல்லாம் கொடுக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் த நவாலியிலே ஆடிப்பிறப்பு விழாவின் போது பேசுகிற போது தான் நான் ஒரு விடயத்தை அறிந்தேன். இந்த கூழ் கொழுக்கட்டை எல்லாம் நிறை உணவு. ஒரு வயலிலே வேலை செய்கிற போது, உழவு செய்கிற போது அந்த மாட்டை அடக்கி ஏரை பிடித்து உழ வேண்டுமாக இருந்தால் உடலுக்கு சக்தி தேவை. அந்த சக்தியை உடனடியாக வழங்கக்கூடிய உணவாகத்தான் கூழும் கொழுக்கட்டையும் இருக்கிறது. அதற்காகத்தான் அந்த உணவை அந்த மாதம் முழுவதும் நாங்கள் அந்த காலத்திலே உட்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு முதல் நாள் மட்டும் அதை ஒரு அடையாளப்படுத்துகிற ஒரு உணவாக அல்லது அதை அடுத்த தலைமுறைக்கு காட்டி கொடுக்கிற ஒரு உணவாக அது மாறிவிட்டதே தவிர, அது அந்த காலத்திலே அந்த மாதம் முழுவதும் நிறை உணவுகளை உண்டு தமிழர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இந்த தமிழர்களினுடைய உடலியல் சார்ந்த, உளவியலை தாண்டி உடலியல் சார்ந்த அவர்களுடைய அறிவியல், மருத்துவம் சார்ந்த அவர்களுடைய அறிவியல் எல்லாம் உயர்வாக இருந்தது. இன்றைக்கு சத்திர சிகிச்சை செய்கிற போது உடலை வெட்டுவார்கள். அப்படி உடலை வெட்டுகிற போது அந்த உடலிலே இருந்து நாடி நாளங்கள் அறுபட்டு குருதி வெளியிலே வரும். அந்த அப்படி வருகிற குருதியை கட்டுப்படுத்துவதற்காக அவற்றை ஒரு தற்காலிகமாக பொசுக்கி விடுகிற ஒரு நடைமுறையை இன்றைக்கு மருத்துவ உலகம் கைக்கொள்கிறது. அதை சுடுதல் என்று சொல்லுகிறது. குலசேகர ஆழ்வார் பாடுகிற போது மிக எளிமையாக பாடுகிறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளனைப் போல என்று பாடுகிறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளனைப் போல பரந்தாமனிடத்திலே காதல் கொண்டிருப்பதாக அவர் சொல்லுகிறார் என்றால், நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சுடுதல் என்கின்ற நடைமுறை இன்றைக்கு நாங்கள் மருத்துவ உலகம் கை கொண்டு அறுபது ஆண்டுகள் தான் ஆகிறது. ஆனால் பல நூறு வருடங்களுக்கு முன்பு குலசேகர ஆழ்வார் பாடுகிற போது அந்த காலத்திலேயே தமிழர்களுடைய மருத்துவத்தில் இந்த சுடுதல் என்கிற முறை சத்திர சிகிச்சையிலே மிகச் சாதாரணமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதினாலே தான் அவர் ஒரு உவமையாக பாடுகிறார். இன்றைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் எங்களுடைய உடலை அப்படியே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சத்திர சிகிச்சை முறை எங்களிடத்திலே இருக்கிறது. அது சங்க காலத்திலே அந்த சத்திர சிகிச்சை முறை இருந்ததாக குறிப்புகள் இருக்கிறது. வடுவர வடிந்த யாக்கையான் என்று சங்கம் சங்க பாடல் சொல்லுகிறது. எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் ஒரு சத்திர சிகிச்சையை ஆதித்தமிழர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தமிழர்களுடைய மருத்துவம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருந்தது. இப்ப நான் வானியலை வானியலிலே பார்த்து கிரகங்களினுடைய நிலைகளை தூரத்திலே இருந்து தான் பார்ப்பதை பார்த்துத்தான் எங்களுடைய த- தமிழ், நான் அவர்களை விஞ்ஞானிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆதியிலே இருந்த சித்தர்கள் அதை கணித்தது மட்டுமல்ல, பெரும் பருப்பொருட்களை பார்த்தது மட்டுமல்ல, அவர்கள் நுண்பொருட்களையும் பார்க்கிற வல்லமை அவர்களிடத்திலே இருந்திருக்கிறது. இந்த மைக்ரோஸ்கோப் என்று சொல்லுவோம், அதனூடாக பார்க்கக்கூடிய விடயங்களையும் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நீங்கள் முருகனினுடைய கையிலே இருக்கிற வேலை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். வெல்லுவதால் தான், வெல்லுவதற்கு அது பயன்படுவதால் தான் அது வேல் என்கின்ற தன்மையோடு அதனுடைய பெயர் வந்தது. அந்த வேல் சரியாக அதனுடைய வடிவத்தை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் ஒரு ஆணினுடைய விந்தணுவின் வடிவம் ஒரு வேலினுடைய வடிவம். நீங்கள் எல்லாம் நினைத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு ஆணினுடைய விந்தணுவினுடைய வடிவம்தான் வேலினுடைய வடிவம். வள்ளுவர் திருக்குறளிலே சொல்லுகிறார், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை.
ஒரு உயிரை உருவாக்குவதற்கு ஒரு மனிதனுடைய விந்தணு பயன்படுகிறது. அதே நேரம் அதே வடிவத்தை வைத்த ஒரு ஆயுதத்தினாலே தான் ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கவும் பயன்படுத்த முடியும் என்பதை நாங்கள் இந்த குறளை பொருத்தி பார்க்கிற போது நாங்கள் அதை அறியக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த விந்தணுவினுடைய வடிவம் எப்படி இருக்கும் என்பதை எந்த நுணுக்கு காட்டியினூடாக பார்த்து எங்களுடைய தமிழர்கள் கை கொண்டார்கள் அல்லது அதை பயன்படுத்தினார்கள் என்றால் அது நாங்கள் நினைக்க நினைக்க எங்களுக்கு அது ஆச்சரியங்களை தருகிற விடயமாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகம்தான் உயர்ந்தது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது தவறு. எங்களிடத்திலே இருந்த மிகப்பெரிய விஞ்ஞானம், மிகப்பெரிய அறிவியல் எங்களிடத்திலே இருந்திருக்கிறது. நான் ஒரு விடயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கம்பராமாயணத்திலே ஒரு காட்சி, இந்த எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கிறது, அந்த நேரம் குறைவாக இருப்பதனால் ஒரு ஒரு விடயத்தை உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுவதற்காக ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு இங்கே நீங்கள் ரசாயனவியல் படிக்கிற படிப்பிக்கிற அல்லது அதை அறிந்தவர்கள் இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடும். க ரா கம்பராமாயணத்திலே ஒரு காட்சியை கம்பன் எழுதுகிற போது அந்த காட்சி என்ன என்றால், ராமனினுடைய குரங்கு படைகள் இலங்கையினுடைய கரையோர பகுதிகளிலே வந்து முகாமிட்டு இருக்கின்றன. தூரத்திலே மாடத்திலே நின்று ராவணனுடைய அரக்க படைகள் அந்த காட்சியை பார்க்கிறது. அப்படி பார்க்கிற போது ஒருவர் ஆலோசனை கொடுக்கிறார், இவர்கள் எப்படி இந்த நாட்டுக்குள்ளே நுழைய போகிறார்கள், என்னென்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக சில அரக்கர்களை நாங்கள் குரங்குகளாக மாற்றி அந்த குரங்கு படைக்குள்ளே அனுப்பி வைப்போம் என்று திட்டம் போடுகிறார்கள். அந்த திட்டத்தின்படி சில அரக்கர்களை மாய மந்திரங்கள் செய்து குரங்குகளாக மாற்றி குரங்கு படைக்குள்ளே அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே அவர்கள் குரங்குகளைப் போல அவர்களுக்கு சேட்டை செய்ய தெரியவில்லையோ என்னவோ தெரியவில்லை, மாட்டிக்கொள்கிறார்கள். அப்படி மாட்டிக்கொண்ட அந்த குரங்குகளை, அரக்கர்கள் குரங்குகளைப் போல வேடமிட்டிருக்கிற அரக்கர்களை கொண்டு போய் ராமனுக்கு முன்பதாக நிறுத்துகிறார்கள். ராமன் சில மந்திரங்களை சொல்லி அவர்களை தீண்டுகிற போது அவர்கள் மீண்டும் குர அரக்கர்கள் போன்ற உருவத்தை, அரக்கர்கள் உருவத்தை பெறுகிறார். இப்ப இது காட்சி. இந்த காட்சிக்கு பாட்டெழுது பாட்டெழுதுகிற போது கம்பன் எழுதுகிறான், துள்ளியின் இரதம் தோய்ந்து தொல்நிறம் கரந்து வேறு ஆய் வெள்ளியின் போன்று இருந்த செம்புமாய் தோன்றினர் என்று எழுதுகிறார். என்றால் என்ன அர்த்தம் என்றால், நாங்கள் தங்கத்தோடு பாதரசத்தை சேர்க்கிற போது அது அமல்கம் என்கின்ற ஒரு ஒரு நிலையை பெறும். அப்படி பெறுகிற போது அது வெள்ளியை போல தெரியும். அதனாலே தான் நீங்கள் ஆய்வு கூடங்களிலே பாதரசத்தோடு ஏதாவது ஆய்வு செய்ய வேண்டுமாக இருந்தால் கையிலே இருக்கிற மோதிரம் அவற்றை எல்லாம் கலட்டி வைத்து விட்டுத்தான் நாங்கள் பாதரசத்தோடு ஏதாவது பரிசோதனை செய்வோம். ஏனென்றால் தவறுதலாக அது தங்கத்தோடு சேர்ந்து விட்டால் அது வெள்ளியை போல மாறிவிடும், அந்த தங்கத்தினுடைய பெறுமதி குறைந்து விடும். பின்பு சில நடைமுறைகளினூடாக அது அந்த அதிலே இருக்கிற தங்கத்தை பிரித்தெடுக்கலாம். அப்ப பாதரசம் தங்கத்தோடு சேருகிற போது அது வெள்ளியை போல மாறும் என்றால், இந்த ஏயு பிளஸ் ஹெச்இ என்றால் முதல்வருக்கு தான் தெரியும், அவர் தான் விஞ்ஞானம் படித்தவர். எங்களுக்கு இந்த தாக்க வித தொடர்கள் தெரியாது. ஆனால் நான் இந்த பாடலை போய் கம்பன் அங்கே விஞ்ஞானம் படித்தான் என்று நான் நினைத்து பார்த்தேன். துள்ளியின் இரதம் தோய்ந்த இந்த பாதரசத்தை போட்டால் துள்ளி துள்ளி துள்ளியோடும், திண்மமாகவும் திரவமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அது பாதரசம். அது சேர்ந்து வெள்ளியை போன்று இருந்த ஒன்று மீண்டும் பழைய உருவம் கொள்ளுகிற போ போல குரங்குகளாக இருந்த அரக்கர்கள் மீண்டும் அரக்கர்களாக மாறினார்கள் என்று சாதாரணமாக ஒரு உவமையை சொல்லுவதற்கு ஆவர்த்தன அட்டவணையில் இருக்கிற இரண்டு மூலகங்களை எடுத்து தாக்க வீத தொடரை அமைத்து அதை உதாரணமாக கம்பன் எழுதுகிறான் என்றால், பல நூறு வருடங்களுக்கு முன்பு இதை கம்பன் தருகிறான் என்றால், எங்களிடத்திலே எவ்வளவு பெரிய சொத்தாக இந்த இரசாயனவியல், அறிவியல், மருத்துவம், வானியல் இவையெல்லாம் தமிழர்களிடத்திலே ஏராளமாக கொட்டி கிடந்திருக்கிறது. ஆனால் அதை சரியான கையளிப்பு இல்லாமல் இடையிலே வந்த படையெடுப்புகளினாலே, எங்களுடைய சித்தர்களினுடைய அழிவினாலே, நூல்களினுடைய உயர்ந்த தன்மையை பேணத் தெரியாத காரணத்தினாலே நாங்கள் அதையெல்லாம் இழந்துவிட்டு இன்றைக்கு சில சில அடையாளப்படுத்தல்களாக மட்டும் சில விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்குள்ளே இருக்கிற நுண்மையான கருத்துக்களை அறிந்து நாங்கள் இந்த விழாக்களை கொண்டாட விளைகிற போதுதான் நாங்கள் எங்களுடைய மரபுகளை மீண்டும் இந்த மண்ணிலே இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கையளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நிறைவாக சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.